அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சஞ்சய் வானிலை அறிக்கை, செப்டம்பர் 21 இன்றைக்கான விரிவான வானிலை பதிவு. முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா விண்டுடைய இமேஜ். இதில் விண்ட் சர்க்குலேஷன், காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தெற்காந்திரா முதல் விஜயவாடா அந்த கடலோர பகுதியிலிருந்து வட தமிழக கடலோர பகுதி, சென்னை இடைப்பட்ட பகுதியில், விஜயவாடாவுக்கும் சென்னை இடைப்பட்ட அந்த கடலோர பகுதி, தெற்காந்திரா வட தமிழக கடலோர பகுதியில் அந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. தற்காலிக காற்று சுழற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விண்ட் சர்க்குலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா காற்றை வடமேற்கு பகுதி, குறிப்பாக தமிழக வட தமிழகம் வழியாகவும் தெற்காந்திரா பகுதி வழியாகவும் நமக்கு காற்றை காற்று சுழற்சியை நோக்கி பயணிக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு குறிப்பாக இந்த காற்று சுழற்சி தற்போது இந்த பகுதியில் நீடிக்கிறது. நாளை முதல் படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் தெற்காந்திரா பகுதியை நோக்கி நகரக்கூடும். அதனால் என்ன ஆகுன்னா, ஒரு காற்று சுழற்சியின் வடமேற்கு பகுதியில் எப்பவுமே அந்த காற்று குவிதல் இருக்கும். இதனால தான் அந்த காற்று சுழற்சியுடைய தாக்கம் காரணமாக சென்னையில் இரவு முதலே பரவலாக நல்ல மழை பதிவாயிட்டு இருக்குது. தற்போது அப்படியே வானமேகமூட்டத்துடன் அப்படியே தூறல் மழையுடன் சென்னை, திருவள்ளூர் பகுதிகளில் தற்போது மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரும் 2-3 நாட்களுக்கு சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட் பகுதிகளில், தெற்காந்திரா பகுதிகளில் பரவலாகவே இரவு மாலை நேரங்களில், இரவு குறிப்பாக நள்ளிரவு மற்றும் அதிகாலை ஒட்டிய நேரங்களில் காற்று சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை பற்றிய விரிவான வானிலை தகவல் வரக்கூடிய நாட்கள் நம்முடைய வானிலை பதிவில் வந்து பதிவு செய்யப்பட்டு விரிவாக வழங்கப்படுவதற்கான பணிகளும் தற்போது ரெடி தயாராகி கொண்டிருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு வட தமிழக பகுதிகளில் பரவலாகவே நல்ல மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் மிக சாதகமாக அமைகிறது. பிற மாவட்டங்களில், குறிப்பாக உட்புற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் பகுதிகளில், தென் மாவட்டங்கள் பகுதிகளில் பெரிய அளவில் மழை அளவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. வறண்ட வானிலை நிலவும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். பெரிய அளவில் மழையின் வாய்ப்புகள் குறைந்து காணப்படும். இந்த காற்று சுழற்சியின் காரணமாக வட கடலோர மாவட்டங்களில் மட்டுமே மழைக்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் வட தமிழக கடலோர பகுதிகளில் அடுத்து 3 முதல் 4 நாட்களுக்கு மழையின் தீவிரம் அதிகரித்து காணப்படும். வடகிழக்கு பருவமழை 2024 எப்படி இருக்கும் தமிழகத்தில்? கொங்கு மண்டலம், வடகடலோரம், தென் மாவட்டம், உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம், மேற்குட்புற மாவட்டங்கள் எந்த இடங்களில் இந்த ஆண்டு மழையின் தீவிரம் அதிகரிக்கும், எந்த இடங்களில் வறண்ட வானிலை நிலவும், வடகிழக்கு பருவமழை எந்த மாவட்டங்களில் எந்த பகுதிகளில் சராசரி விட குறைவாக மழை பதிவாகும் என்பது பதிவை வரக்கூடிய நாட்களில் பதிவு செய்வேன். இனி வரக்கூடிய நாட்களில் யூடியூப் பதிவுகளில் வானிலை பதிவு பதிவு செய்வேன். ட்விட்டருடைய அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். அதில் வந்து தினமும் ட்விட்டரில் என்னுடைய வானிலை போஸ்ட்டு பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.